கிருஷ்ணகிரி அருகே இரண்டு கைகளை இழந்த மாற்றுத்திறனாளி மாணவன் பிளஸ் டூ தேர்வில் நானூற்றி எழுபத்தி ஒரு மதிப்பெண் பெற்று அசத்தல். மேற்கொண்டு படிக்க தனக்கு கைகளை பொருத்த தமிழக முதல்வர் உதவ வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜீனூர் பகுதியை சேர்ந்தவர் மாணவன் கீர்த்தி வர்மா. இவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் குருபரப்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்தார். சிறு வயதிலேயே இரண்டு கைகளையும் இழந்த மாணவன் கீர்த்தி வர்மா படிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருந்தார். மேலும் படங்கள் வரைவதிலும் இவர் கை தேர்ந்தவராக இருந்தார். இந்நிலையில் இரண்டு வருடங்களுக்கு முன்பு நடந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவன் கீர்த்தி வர்மா நானூற்றி முப்பத்தேழு மதிப்பெண் பெற்றுதான் படித்த பள்ளியிலேயே முதல் மாணவனாக வந்தார். இவரை தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் பல்வேறு தரப்பினர் பாராட்டினர். இந்நிலையில் இந்த வருடம் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய கீர்த்தி வர்மா நானூற்றி எழுபத்தி ஒரு மதிப்பெண் பெற்றுள்ளார். ஆசிரியர்களின் துணையோடு தேர்வு எழுதிய மாணவன் நானூற்றி எழுபத்தி ஒரு மதிப்பெண் பெற்று அசத்தியுள்ளார். இவரை பல தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். இது குறித்து பேசிய மாணவன் கீர்த்தி வர்மா அடுத்தடுத்ததாக பிஇ படிக்க ஆசைப்படுவதாகவும் அதற்கு அரசு தனக்கு உதவி செய்ய வேண்டும் எனவும், மேலும் இரண்டு கைகளை இழந்த தனக்கு கைகளை பொருத்த தமிழக முதல்வர் தனக்கு உதவி செய்ய வேண்டும் எனவும், தாயின் அரவணைப்பில் வாழும் தனக்கு அரசு முன்வந்து உதவி செய்ய வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தார்.
குறும்பூர் பள்ளி உயர்நிலைப் பள்ளியில் படித்தேன். இப்போ ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்கு. அதில் வந்து நான் முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணி நானூற்றி எழுபத்தொரு மார்க் எடுத்திருக்கேன். இதன்படி இதுக்கு முன்னாடி நான் டென்த்தில் நானூற்றி முப்பத்தி ஏழு மார்க் எடுத்து ஸ்கூல் லெவலில் ஃபஸ்ட் மார்க் எடுத்தேன். அது முதலமைச்சர் ஐயா கவனத்திற்கு போச்சு. அவரும் எனக்கு கான்டாக்ட் பண்ணியிருந்தார். அவர் வந்து உன்னோட தேவையை கேட்டார். என்னோட தேவை என்னென்னா, எனக்கு இருக்கிறது அம்மா மட்டும்தான், எனக்கு யாரும் இல்லை, எதுவும் இல்லை, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் ஐயான்னு கேட்டிருந்தா. என்னோட உத என்னோட கோரிக்கை என்னன்னா, எனக்கு எனக்கு சின்ன வயசில் கரண்ட் ஷாக் அடிச்சுன்னா கையில்லை, நீங்கள் தான் எனக்கு மாற்று உறுப்பு அறுவை சிகிச்சை பண்ணி எனக்கு உதவி செய்யணும்னு கேட்டிருந்தேன். அதன்படி அவரும் உதவி செய்யறேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சு. இதுக்கு மேலே நான் வெளியில் போக வேண்டிய நிறைய சூழ்நிலை வரும், நிறைய இடத்துல தங்கணும், நிறைய விஷயத்தை கற்றுக்கணும்னு ஆசை. அதெல்லாம் நடத்தணும்னா எனக்கு மாற்று உறுப்பு அறுவை சிகிச்சை வேணும், நீங்கள் தான் உதவி செய்யணும் ஐயான்னு நான் தாழ்மையுடன் கேட்டேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.